ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நாம Muthalagu serialோட அப்கமிங் எபிசோடு தான் கைஸ் பார்க்க போகிறோம். இங்கே வந்து ரெஜினாவும் தயாவும் ஒரு பயங்கரமான பிளானோட இருக்காங்க. எப்படியாவது முத்தழகை கொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தயாவை வச்சு ஒரு பயங்கரமான விஷப்பாம்பை எடுத்துகிட்டு வர வைக்கிறாங்க. இந்த நேரம் பார்த்து பூமி வந்து நான் வீட்டில் தங்க மாட்டேன், நான் வெளியில் தான் தங்குவேன் அப்படின்னு சொன்னதுனால அந்த ரூமை வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்போ பயங்கர குப்பையாக இருக்குது. அவரும் ரொம்ப கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறத பார்த்து முத்தழகு இந்த மாதிரி நானும் போய் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூமிக்காக போய் ஹெல்ப் பண்ணுறாங்க. அப்போ வந்து பூமி சொல்கிறாரு, இல்லை நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது, நீங்கள் தயவு செஞ்சு போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகை கூப்பிட்டு அங்கே போய் ரெஸ்ட் எடுக்க சொல்கிறாங்க. முத்தழகு சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. முத்தழகு ரூமை விட்டு போனது தெரியாமல் தயா வந்து அந்த விஷப்பாம்பை வந்து அந்த ரூமுக்குள்ளே விடுறாரு. அந்த நேரம் பார்த்து பூமி க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பூமி க்ளீன் பண்ணுறதை பார்த்து அஞ்சலி வந்து எப்படியாவது நம்ம பூமியோட மனசில் இடம் பிடிச்சே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக பூமி கூட வந்து அவங்களும் க்ளீன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் பூமி இதெல்லாம் பார்த்துட்டு என்னடா இந்த அஞ்சலி நமக்கு ரொம்ப தொந்தரவாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கண்டுக்காமலே இவர் ஒரு பக்கம் தனியாக க்ளீன் பண்ணிட்டு இருக்காரு. இதை பார்த்தோன்னா அஞ்சலி சும்மா ரொம்ப வெறுப்பாயிடுறாங்க. சரி என்னடா என்ன பண்ணாலும் இந்த பூமி மனசில் இடம் பிடிக்கவே முடியல அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்பலான்னு கிளம்புறப்போ திடீர்னு பார்த்தா அஞ்சலி கத்துறாங்க. என்னடா இருந்துச்சுன்னு பூமி திரும்பி பார்க்குறாரு. பார்த்தா அஞ்சலியோட காலில் வந்து ரெண்டு புள்ளி வச்சு அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளட் லீக் ஆகுது. இதை பார்த்தோன்னே பூமி பதறி போய் என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. திடீர்னு அந்த நேரம் பார்த்தா ஒரு பாம்பு வெளியில் போகுது. அதை பார்த்தோன்னே பூமி ரொம்ப ஷாக் ஆகுறாரு. அஞ்சலி ரொம்ப கதறி கதறி அழுகுறாங்க. அதை பார்த்தோன்னே பூமி வந்து அஞ்சலியை தூக்கிக்கிட்டு வேக வேகமாக வெளியில் வராங்க. வெளியில் வந்தோன்னே ஸ்வேதா என்னாச்சு என்னாச்சு அப்படின்றாங்க. இல்லை இந்த மாதிரி வந்து அஞ்சலி வந்து ஒரு பாம்பு கடிச்சிருச்சு, அது என்ன பாம்புன்னு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி ஸ்வேதா கேட்க வரப்போ, இல்லை நான் சரியாக கவனிக்கல, அது வெளியில் போயிடுச்சு, நான் பார்க்கல அப்படின்னு சொல்லி பூமி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஸ்வேதா வந்து அஞ்சலிக்கு தேவையான ஃபஸ்ட் எய்ட்லாம் முடிச்சுட்டு திருப்பி அஞ்சலியை தூக்கிட்டு இந்த மாதிரி அவங்க நிலமை சீரியஸாக இருக்குது, நம்ம எப்படியும் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போகிற வழியில் ஸ்வேதா வந்து இந்த மாதிரி ரெஜினாக்கு கால் பண்ணி இந்த மாதிரி உங்கள் பொண்ணை வந்து பாம்பு கடிச்சிருச்சு, தயவு செஞ்சு ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி ரெஜினாக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் ரெஜினா வந்து ஐயோ போச்சுடா, நான் முத்தழகுக்காக வச்சதில் என் பொண்ணே வந்து மாட்டிக்கிட்டாலே, நான் பண்ண தப்புனால என் பொண்ணுக்கே இந்த மாதிரி நடந்துருச்சு, ஒன்றும் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக ரெஜினா ரொம்ப பதறிக்கிட்டே வராங்க. இன்னொரு பக்கம் அஞ்சலியோட கண்டிஷன் ரொம்ப பயங்கரமாக லோ ஆகிட்டே இருக்குது. பூமியும் பதறி போய் என்னடாச்சா இப்படிலாம் நடக்கும்னு நான் நினைக்கவே இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு அவரும் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே அஞ்சலியை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது கைஸ். அப்கமிங் எபிசோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். See you.